முன்னாள் நகர்மன்றத்துடைய சேர்மன், எங்களோடு நகர்மன்றத்தையும் கவுன்சிலராக இருந்தவர், மரியாதை குடும்பமே கவுன்சிலராக இருந்தாங்க. புதுத்தெருவில் இருக்கவங்க என்னுடைய மரியாதைக்குரிய சின்னையா ஆர் மனோஜ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற மரக்குடி தெருவில் பார்த்தீங்கன்னா அவரை வெற்றி பெற இந்த நல்ல நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தகணியுடைய செயலாளர் தம்பி சி துளசி அவர்களே, சிறப்பான நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கின்ற பெரியவர் கழகத்துடைய மூத்த உறுப்பினர் என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் அண்ணாச்சி அந்தோணி சேவியர் அவர்களே, உன் குடும்பத்தில் தகுதி இல்லாத பெண்கள் இருக்கலாம், எங்க தமிழ்நாட்டு பெண்கள் தகுதி பார்த்து கொடுப்போம்னு சொல்லி தகுதி இல்லாதவங்களா? அப்படி ரூபா கொடுக்காட்டா அவங்களும் தகுதி இல்லாதவங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, சிந்திச்சு பாருங்க. அம்மா இப்படியா செஞ்சாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதான் அம்மா. எடப்பாடியார் எல்லாத்துக்கும் கொடுத்தாரு. நாலரை வருஷம் ஆண்டவன் ஏதாவது ஒரு தப்பு நடந்திருக்குமா? ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்பாங்களா? அம்மாவுடைய பொற்காலாச்சு அப்படி தந்தாங்க. அதை சிந்திச்சு பாருங்க. மாதிரி ஏமாந்துறாங்க. நான் கேட்க க கனிமொழிக்கு போட்டேங்க, அந்த அம்மா என்ன செய்யுது சொல்லுங்க? அது எங்க இருக்கு? நல்லா தெரியுமா? கனிமொழி எங்க எதுக்காக நிப்பாட்டாங்கன்னா, அவங்க அந்த அம்மா அங்கே வந்தால் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மெட்ராஸில். ஏன் மெட்ராஸில் எவ்வளோ தொகுதி இருக்கு, அங்கே நிற்கலாம்ல. அங்கே இருந்தால் ஸ்டாலினுக்கு இடைஞ்சல் கொடுக்கும். அவரை கவுத்துட்டு இந்த அம்மா தலைவர் அவருக்கு அங்கே இருந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் நீ கடை கடந்து போமான்னு ஒரு கரையோரம் தூத்துக்குடிக்கு அனுப்பி வச்சாங்க. நம்மளும் அந்த அம்மா நம்பி ஓட்டு போட்டோம். அந்த அம்மா அன்றைக்கி பேட்டி கொடுக்குங்க, நீங்கள் பார்த்தீங்களா? யாராவது உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்கான்னு கேட்காங்க. நிருபர் தான் கேட்டாங்க, கேட்டீங்களா? ஆ, அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லிச்சு? எங்கள் வீட்டுக்காரர் சிங்கப்பூரில் இருக்கார், அவர் சிங்கப்பூரே சிட்டிசன், சிங்கப்பூர் வாசி ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லிச்சு. சரி, உங்களுக்கு புள்ள எத்தனை? ஒரு பையன். எங்கே இருக்கான்? சிங்கப்பூரில். என்ன செய்கிறான்? அங்கேயே அவனே அங்கே சிங்கப்பூர் வாசி ஆகிட்டான். புருஷன் புள்ள அங்கே இருக்கு, நீ என்னம்மா என்ன செய்கிற? பொண்டாட்டி யார் கூட இருக்கணும்? புருஷன் கூட தானே இருக்கணும். அந்த அம்மா அங்கே வந்துருக்கு. எப்படி பாருங்க, என்ன பண்ணிச்சு தூத்துக்குடிக்கு, என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. நான் நான் சட்டமன்ற உறுப்பினராகும் போது, அமைச்சராகும் போது இதே இது திரேஸ்புரத்தில் ரேஷன் கடை ரெண்டு கடை கட்டி கொடுத்தேன். இதே நம்ம சமூகம் அங்கே உள்ள மக்களுக்கு ரெண்டு கடை, அதை கட்டக்கூடாது நாங்கள். அப்போ தம்பி பொன்ராஜ் தான் இருந்தான் கவுன்சிலராக, அதில் ரெண்டு கடை கட்டி கொடுத்தேன். இதே இது லைன் சோனில் ரெண்டு கடை கட்டி கொடுத்தேன். இதே மாதிரி எத்தனை அங்கன்வாடி அண்ணா நகர் கடை கட்டி கொடுத்தேன், ரேஷன் கடை.
எவ்வளோ வேலை நாங்கள் பார்த்துருக்கோம். இதே இது மாநகராட்சிக்கு கழிவுநீர் ஓட்டுறது லாரி இல்லை. நாங்கள் என் மண்டியில் தான் லாரிக்கு பணம் கொடுத்தேன். நாங்கள் செஞ்சிருக்கோம். அது தம்பி சொன்னான், சிவன் கோயிலை சுற்றி பேப்பர் பிளாக்கு, அது தங்க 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 சப்பரம் இல்லை, அது சப்பரம் தங்க அது தேர் வரும். அதுக்கு நான் பேப்பர் பிளாக் கல்லு போட்டு கொடுத்தேன். இதே இது நம்ம தினேஷ் படத்தில் தொம்மையார் கோயில் பக்கத்தில் தொம்மையார் கோயில் பக்கத்தில் அங்கே பேப்பர் பிளாக் கல்லு போட்டு கொடுத்தேன். அதே மாதிரி மேட்டுப்பட்டியில் பேப்பர் பிளாக் போட்டு கொடுத்தேன். இந்த அண்ணா இருக்க தெரியல, எங்கள் நம்ம நியாய ரொமான்னு தெரியல, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இடம், அங்கே ரோடே போடக்கூடாது. நான் துணிஞ்சு போட்டேன். அந்த ஃபண்டு அந்த அந்த ரூபாய் என்கிட்ட கேட்டாலும் பரவாயில்ல, ரோடு போட்டு கொடுத்தோம். கொடுத்தவா இல்லையா? ஆ, இதெல்லாம் பண்ணோம். அடுத்த மீன் வந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த நம்ம வாய்க்கால் போய் சேர்ந்து பார்த்தீங்களா மக்களோட அந்த தண்ணிக்குள்ளோடு தான் வருவாங்க. அந்த மீன் கூடையை தூக்கிட்டு சாக்கடையோட நடந்து வருவாங்க. சாக்கடை மேலே தான் நடந்து வருவாங்க. அங்கே ஒரு தினேஸ்வர மக்கள்கிட்ட கேட்டால் தெரியும், சாக்கடை முக்கிட்டு தான் வருவாங்க மீனை, நம்ம சாப்பிட்ற மீனை. அதுக்கு உடனே பாலம் போட்டு கொடுத்தேன். யாரை மறக்க முடியுமா? செஞ்சு கொடுத்தோம்ல, இதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். எதுக்காக? அந்த மக்கள் சாக்கடையில் நடக்கக்கூடாதுன்னு அதில் பாலம் போட்டு கொடுத்தேன். இதே மாதிரி பல திட்டங்களை நாங்கள் செஞ்சோம். இந்த தண்ணி சொன்னாங்களே, என்னுடைய எலெக்ஷனோட தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா வந்தாங்க. அண்ணா நகரில் வச்சு கூட்டம். நமக்கு குடிநீர் தந்த கோமாளி யாருன்னா நம்ம தெய்வம், சொல்லப்போனால் அவர் தெய்வம் குருஸ் பெர்னாண்டஸ். அவரை மறக்கவும் உங்களை மறக்கவே கூடாது. இன்னைக்கு அவங்க சேர்மனாக இருந்ததுன்னா வல்லநாடு அகரத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்தாங்க. யாராலும் செய்ய முடியாது. இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி தண்ணி கிடைக்கலாம், அதுக்கு காரணம் ஐயா குருஸ் பெர்னாண்டஸ், மறைஞ்ச குருஸ் பெர்னாண்டஸ் ஐயா, அவங்க தான் தண்ணி கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாவது திட்டம் எனக்கு அவங்க குடும்ப சரித்திரமே உங்களுக்கு தெரியும். பெரியசாமி யாரு, எப்படி இருந்தாரு, எப்படி வந்தாரு, என்ன நிலைமையில வந்தாருன்னு இங்க இருக்க பெரியார்கிட்ட கேட்டால் தெரியும். இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரங்க தூத்துக்குடியில் பாதி சொத்து அவங்களுக்கு தான். ஏது பணம்? அவங்க மில்லு வச்சிருந்தாங்களா அல்லது ஏதாவது நம்ம உப்பளம் வச்சிருந்தாங்களா? ஒன்றும் கிடையாது. வெறுங்கையை வீசிட்டு வந்தார். இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரி அவங்க, தூத்துக்குடியில் பெரிய கோடீஸ்வரங்க. ஏது பணம்? மக்களுடைய வரி பணம், மக்களுடைய பணம். மறுக்க முடியுமா? இன்னைக்கு மில்லு இருக்கு. இந்த மில்லுக்கு அவர் தான் தொழிற்சங்கத்தோட செயலாளர் இருந்தார். இன்னைக்கு மில்லே மூடிட்டு போயிட்டான். அந்த தொழிலாளி என்ன ஆனான்? அது போல சிப்னி மில்லு அதையே மூடிட்டு போயிட்டான். அந்த தொழிலாளி என்ன ஆனான்? அந்த தொழிலாளி குடும்பம் என்ன ஆச்சு? யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு அவங்களால யாருமே முன்னேறல. திமுகவால இந்த தமிழ்நாடு முன்னேறவே இல்லை. பூரா ஏமாத்து, பித்தலாட்டம், பூரா ஏமாத்தான். அவார்டு சொல்லுவான். இன்னைக்கு பாருங்க, அவன் ஒருத்தன் சொல்றான், தங்க தென்னரசுங்கிற பையன், அவன் அப்பா.
அனைவருக்கும் அமைதியாக இருங்கள். உங்களை தேடி உங்கள் பொருட்கள் உங்களை வந்து சேரும். டோக்கனை வைத்திருப்பது.
தாய்மார்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். உங்க இல்ல உங்க இடத்துக்கே எல்லா பொருளும் வந்துடும். யாரும் முந்தி அடிச்சு வர வேண்டாம்.
உங்க கூட யார் வந்திருக்காமா? இது பார்த்து கொண்டு போங்க.
மீன் பட்டா டோக்கன் வைத்துள்ளவர்கள் வரும்.
ஸ்டேஜ்ல டோக்கன் ஒரு ஆள் வாங்கி கிழிச்சு போடுங்க. ஒரு ஆள் வாங்குங்க.
ராஜ்குமார் அந்த பக்கம் சொல்ல சொல்ல விட்டா போதும்.